Hi, welcome to my channel. இப்போ நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, pcod pcosக்கான காரணங்கள் தான் பார்க்க போகிறோம். எதுக்காக நம்மளுக்கு வந்தது, இல்லை எந்த என்ன ஒரு எதை எல்லாருக்குமே வந்து எல்லாரோட சுச்சுவேஷனும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். எல்லார் உடம்பும் ஒரு ஒரு வேறு வேறையாக இருக்கும் நம்மளுக்கு. ஆனால் எல்லாத்துக்கும் ஒரே முக்கிய காரணம் வந்து ஸ்ட்ரெஸ்ஸு தான். இப்போ ஸ்ட்ரெஸ்ஸை மட்டும் நீங்கள் கொஞ்சம் கம்மி பண்ணணுன்னா உடனே அந்த ஸ்ட்ரெஸ் கம்மி பண்ணணும், ஸ்ட்ரெஸ் கம்மி பண்ணால் அதுவே வந்து உங்களுக்கு பெரிய ஸ்ட்ரெஸ்ஸாக மாறிடும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தில் எப்படி மாடரேட்டாக பண்ணுறது அப்படின்னு கொஞ்சம் லைஃப் ஸ்டைலை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணால் போதும், பிசிஓடி கன்ஃபார்மாக கண்டிப்பாக வந்து க்யூர் ஆகிடும். குழந்தை இல்லாதவங்களுக்கும் சரி, அடுத்தது இல்லை சின்ன பிள்ளைங்களுக்கு பிசிஓடி ப்ராப்ளம் இருக்குது, பீரியட்ஸ் சரியாக வரலை அப்படின்னாலும் அவங்களுக்கும் சரி பண்ணிடலாம். இது ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது. ஆனால் நம்ம டாக்டர் சொல்லுவாங்க, மாத்திரை தான் சாப்பிடணும், அட்டை மாத்திரை தான் சாப்பிடணும், இப்படி தான் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் நீங்கள் அந்த அட்டை மாத்திரைலாம் சாப்பிடணுன்னா, எனக்கெலாம் எவ்வளவோ நான் அட்டை மாத்திரை 5 இயர்ஸாக சாப்பிட்டேன். ஆனால் மாத்திரை போட்டால் மட்டும்தான் பீரியட்ஸ் வரும். அந்த மாதிரி நிறைய விஷயம் நடந்தது. எல்லாமே பண்ணி பண்ணி சர்ச் பண்ணி சர்ச் பண்ணி நானாக அதுக்கப்புறம் நிறைய தேடினேன். தேடி அதுக்கப்புறம் இது பண்ணி அதுக்கப்புறம் நான் கன்சீவ் ஆனேன். கன்சீவ் ஆகிட்டு இப்போ குழந்தையும் பிறந்துட்டா. அதனால நீங்களும் உங்களுக்கும் ஏதாவது டவுட் இருந்தது, இல்லை உங்களுக்கும் பீரியட்ஸ் ப்ராப்ளம், இல்லை ஏதாவது ஃபைப்ராய்டு கட்டி, நீர் கட்டி, அடுத்தது குழந்தை இல்லை, இதனால குழந்தை இல்லை எனக்கு அப்படின்னு சொல்லியா நீங்கள் வந்து என்னன்னு சொல்லுங்கள். கமெண்டில் என்னென்னு எனக்கு மெசேஜ் அனுப்புங்க, நான் வந்து உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன். அடுத்தது வந்து என்னென்னா, நீங்கள் இப்போ மாற்ற வேண்டியது வந்து மாத்திரை முழுங்கணும், மாத்திரை முழுங்கினா தான் சரியாகும் அப்படிலாம் இல்லை. மாத்திரை முழுங்காமையே நம்ம வந்து என்ன பண்ணலான்னா சரி பண்ணிடலாம். லைஃப் ஸ்டைலை சேஞ்ச் பண்ணணும். இப்போ டெய்லியும் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிசிஓடி இருக்கிறவங்க வந்து ஃபோன் ரொம்ப நேரம் யூஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், இல்லை நைட் லேட்டாக தூங்குறவங்களா இருக்கலாம், இல்லை மாறி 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 இப்போ தூக்கம் வந்து கரெக்டாக இருக்கணும். கரெக்டாக நைட்டு 10 மணிக்கு படுத்தோன்னா காலைல 6 மணிக்கு முழிக்கணும். இதுதான் வந்து நம்மளுக்கு உடம்புக்கு அப்போ தான் ஹார்மோன்ஸ்லாம் நல்லா சுரக்கும்பாங்க. இப்போ நம்ம ஹார்மோன்ஸ் ஒழுங்காக சுரக்காமல் கொஞ்சம் முன்ன பின்னும் ஏறு மரம்பு சுரக்கிறதுனால தான் நம்மளுக்கு அந்த பிசிஓடி ப்ராப்ளம் வருது. அடுத்தது ரெண்டாவது காரணம், கருமுட்டை ஒழுங்காக வளர்ச்சி இல்லாமல் ஆகிறது. வளர்ச்சி இல்லாமல் ஆகிறதுக்குன்னா அதுக்கும் ஹார்மோன் தான் தேவை. எல்லாத்துக்குமே ஹார்மோன்ஸ் தான். அதை நம்ம சமநிலைப்படுத்தினாலே போதும். நம்மளுக்கு வந்து என்னென்னா, இந்த ஹார்மோன்ஸ் வந்து நிறைய டைம் வந்து டிஸ்டர்ப் ஆகிறதுக்கு காரணம் வந்து ஸ்ட்ரெஸ்ஸு ஃபஸ்ட்டு காரணமாக இருக்கலாம். இன்னொன்று வந்து ஒபிசிட்டி, குண்டாக இருக்கிறதா இருக்கலாம், இல்லை ரொம்ப லோ வெயிட்டாக இருக்கிறது, ரொம்ப ஒல்லியாக இருக்கிறது, எதுவுமே இல்லாமல் இருக்கிறது, அது மாதிரி இருந்தாலும் இருக்கலாம். இந்த காரணம்னு சொல்ல முடியாது. ஆனால் எல்லாத்தையுமே ஒரு ஒரு ஸ்டைலில் நம்ம மாற்றி பார்த்தோன்னா கண்டிப்பாக வந்து இந்த க்யூர் ஆகிடும். இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு செக் பண்ண வேண்டியது, இப்போ மாத்திரை சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னா மாத்திரை எல்லாம் எடுத்து வச்சுட்டு நீங்கள் வந்து 1 மந்த்து பார்க்கணும். இப்போ நம்மளுக்கு பீரியட்ஸ் வருதா வரலையா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். ரெண்டாவது மந்த்து மறுவாட்டியும் நீங்கள் வந்து கரெக்டாக வருது அப்படின்னு சொன்னால் அப்படியே மாத்திரையே விட்டுறலாம். அப்படி இல்லை மாத்திரை போட்டால் மட்டும்தான் வருது அப்படின்னா மாத்திரை போடாமல் நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ டேஸ் கழித்து பீரியட்ஸ் வருது இல்லை வரவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். பார்த்துட்டு ஃபஸ்ட்டு கண்டினியூ பண்ணது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் ஆரம்பிக்க வர்றது வந்து வாக்கிங் தான். நீங்கள் சாப்பாடு இது லைஃப் ஸ்டைல் எல்லாத்தையும் விட ஃபஸ்ட்டு ஆரம்பிக்க வேண்டியது வாக்கிங். வாக்கிங் உங்களுக்கு கொஞ்சமாவது ஒரு எவ்வளோ டைம் உங்களுக்குன்னு ஒரு டைம் ஒரு நாளில் ஒதுக்கி ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லை ஒரு முக்கால் மணி நேரமாவது வீட்டுக்குள்ளேயே நீங்கள் வந்து வாக்கிங் போகலாம். வெளியில் போகிறதுக்கு உங்களுக்கு கரெக்டான ஒரு இது இல்லைன்னா நீங்கள் வீட்டுக்குள்ளேயே வந்து வாக்கிங் போகலாம். வீட்டுக்குள்ளேயே வாக்கிங் போகிறது மட்டும்தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து எடுத்து வைக்கக்கூடிய மொதல் ஸ்டெப் வந்து பிசிஓஸ் பிசிஓடி லேடிஸ்க்கு வந்து அதுதான். அதை நீங்கள் ஃபஸ்ட்டு செஞ்சிட்டாலே போதும், உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து கர்ப்பப்பையில் உள்ள கட்டிகள்லாம் கரைய ஆரம்பிக்கும். வாக் பண்ணுறதுனால நல்லா கர்ப்பப்பைக்கு வந்து நீர்.